டேய் பட்டுசாமி, இந்த ஃபூல் சின்ன குழந்தை மாதிரி நடு ரோட்ல பட்டாசு வெடிக்கிற.
எனக்கு வேட்டி வச்சு பாக்குறதுல ஒரு தனி சந்தோஷப்பா. ஆமா, இது உனக்கு தலை தீபாவளி இல்ல? ஏய், ஏக தடப்புடலன்னு சொல்லு. உன் ஒய்ஃப் எப்படி சந்தோஷமா வாழ்க்கை நடக்குதா?
ஏதோ மனக்குறை இல்லாம வாழ்க்கை நடத்தணும்,
அது போதுப்பா. இத பாரு, மனுஷனுக்கு நல்ல மனைவி கிடைக்கிறதாப்பா பெரிய அதிர்ஷ்டம். அந்த வகையில நீ லக்கி பெலோதான். சும்மா கல்யாணம் பண்ணிட்டதுல எனக்கு ரொம்ப திருப்திப்பா. அவளுக்கு சிறந்த அறிவு இருக்கு, நல்ல குணம் இருக்கு, எல்லா நாட்டுக்கும் மேலான அழகு இருக்கு. வண்டர்ஃபுல்.
டேய், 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 என்ன நீ பாட்டுக்கு வர்ணிச்சுக்கிட்டே போற? ஆமா, நீ எப்ப குடும்பஸ்தனாக போற?
ஐயோ, அந்த வம்பு நமக்கு வேண்டாம்ப்பா. இத பாரு, ஒண்டி கட்டியா இருக்கிறதுனால எவ்வளவு ஃப்ரீயா இருக்குன்னு தெரியுமா? அடடே, நான் மட்டும் சிகரெட் குடிச்சிட்டு இருக்கிறேனே. இந்தாப்பா.
பட்சன், என்ன
ஒண்ணும் இல்லப்பா, சிகரெட்
இப்ப பாக்கெட்ல இருந்து எடுத்தியா? அது என்னன்னு கேக்குறேன்.
அது பியூர்லி பர்சனல்.
பர்சனலா? அது என்னுடைய கோல்டு மெடல் மாதிரி இருக்கு, எடு பாக்கலாம்.
உனக்கு எதுக்குப்பா இதெல்லாம்? இந்த சிகரெட் குடி.
என்னுடைய கோல்டு மெடல், எங்க அம்மா கொடுத்த செயின். ஏ பட்டுசாமி, இது ஏதுரா உனக்கு?
தயவு செய்து அதை மட்டும் கேட்காதப்பா. நம்ம ரெண்டு பேரும் ரொம்ப நெருங்கி பழகிட்டோம். நீ அதை தெரிஞ்சுக்காம இருக்கிறதே நல்லது. வீணா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப்பு கெடக்கூடாது.
என்னடா பொல்லாத ஃப்ரெண்ட்ஷிப்? என்னுடைய பொருள் உன்கிட்ட எப்படா வந்ததுன்னு கேட்கிறேன்.
ரகு, நீ இவ்வளவு தூரம் வற்புறுத்தி கேட்கிற, நான் இதை சொல்லலைன்னா உனக்கு சின்சியர் ஃப்ரெண்டே இல்லப்பா. இது ஒரு பெண் எனக்கு கொடுத்த காதல் பரிசு.
காதல் பரிசு. ஏ பட்டு, நீ என்னடா சொல்ற?
ரகு, நீ கல்யாணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருக்கிற. மேலும் இன்னைக்கு தீபாவளி, நல்ல நாள். இதை கேட்டுட்டு வீணா ஏப்பா உன் மனசை குழப்பிக்க போறேன்? நான் ரொம்ப ஃபீல் பண்றேன்.
எல்லா பேச்ச எங்கேயோ திருப்புறேன். உண்மையை சொல்லு, இது ஏது உனக்கு?
ரகு, சத்தியமா சொல்றேன், இத சீதா தான் எனக்கு கொடுத்தா.
சீதா தான் கொடுத்தாளா? டேய் பட்டுசாமி, அனாவசியமா ஒரு பெண் மேல பழி சுமத்தாதடா.
ஐயோ, அந்த பாவம் எனக்கு வேண்டாப்பா. நடந்தது ஒண்ணுமே உனக்கு தெரியாது. காலேஜில் படிக்கிறப்போ நாங்க ரெண்டு பேரும் மனசை விட்டு பழகணும். அவ என்ன காதலிச்சா.